என்னது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக் வருமா?
என்னடி இது?
வரும், ஆனால் வரும். ரீசன்ட் ஸ்டடீஸ் பிரகாரம் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் heart attacks and stroke risk வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் நீங்கள் பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட heart attacks and stroke risk வந்து 5 டைம்ஸ் அதிகமாகுது. நம்ம ரத்த குழாயில் படிப்படியாக படிகிற கொழுப்பு தான் நம்ம பிளேக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளேக்ஸில் உங்களுக்கு கொழுப்பு மட்டும் இல்லாமல் ஃபைப்ரின் இருக்கும். அது இல்லாமல் நம்ம micro plastics and nano plastics, MNPs அப்படின்னு சொல்லுவோம். மைக்ரோ நேனோ பிளாஸ்டிக்ஸ் படியும் போது உங்களோட ரத்த குழாயில் படிப்படியாக கொழுப்பு படிஞ்சு பிளேக்ஸ் ஃபார்ம் பண்ணும். அந்த பிளேக்ஸில் ஒருவேளை மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருந்தால் அது உங்களோட ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் பண்ணும், இன்ஃப்ளமேஷன் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி பிளேக் ரப்சர் ஆகி ஹார்ட் அட்டாக்ஸ் அண்ட் ஸ்ட்ரோக்ஸ் வர ரிஸ்க் 5 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் ஹார்ட் அட்டாக்ஸ் அண்ட் ஸ்ட்ரோக்ஸ் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அடுத்ததாட்டி பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணாமல் ஒரு வேளை மண்பானை யூஸ் பண்ணலாம், அது கிளாஸாக செராமிக் யூஸ் பண்ணலாம். சிம்பிளாக சொல்லப்போனால் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமோ இல்லை காப்பர் வெசல்ஸோ யூஸ் பண்ணிங்கன்னா ஹார்ட் அட்டாக்ஸ் வராமல் பார்த்துக்கலாம்.